அல்லு அர்ஜுன் வந்து என்னன்னா, முதல்ல ஒரு விழாவுக்கு ஒருத்தர் செல்கிறார் என்று சொன்னால் அந்த கூட்டம் இருக்குன்னா, அந்த கூட்டம் வருது என்று சொன்னால் நிச்சயமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அன்பு சகோதரி வந்து முன்னாள் கவர்னர் வந்து தமிழிசை சொல்லியிருக்காங்க. அதே தான் என்னுடைய நோக்கம். என்னன்னா, அங்கே ஒரு இவ்வளோ கூட்டம் வருதுன்னா எதுக்காக கூட்டம் வருதுன்னா அட்லீஸ்ட் அந்த தியேட்டர் ஓனர் சொல்லியிருப்பாரு. ஸோ அல்லு அர்ஜுன் அவர்கள் இங்கே வருகிறார்கள் என்று சொல்லியிருப்பார்கள். அப்போ வரும்போது போலீஸ் பந்தோபஸ்து அவர் கேட்டிருக்காரு. அப்போ கட்டுக்கடங்காத கூட்டம் வந்தால் எங்களால் பாதுகாப்பு வழங்க முடியாது, ஆகிய அல்லு அர்ஜுன் அவர்களை அணுகி நீங்கள் வராமல் இருக்கிறது நல்லது என்று சொல்லியிருக்க வேண்டும். வந்த பிறகு அப்படி சொல்லும்போது அவர்தான் அதுக்கு வந்து குற்றவாளி என்று கைது செய்திருப்பது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்கின்றேன். அங்கே வீரதீர சாகசங்கள் நடக்கும்போது அஞ்சு பேர் செத்தாங்க. அப்போ யாரை கைது பண்ணுவீங்க? ஏர் மார்ஷலை கைது பண்ணுவீங்களா? இல்லை இல்லை. ஆனால் அது நாம் பாதுகாப்பு வழங்கியிருக்க வேண்டும். வழங்க தவறிவிட்டோமோ இல்லை அது வந்து சரியான நேரத்தில் உரிய நேரத்தில் சொல்லவில்லையோ, யார் மேலும் குற்றம் சாட்டல, அது அது தேவையா என்பது எனக்கு புரியவில்லை. அதே மாதிரி இப்போ வந்து மோகன் பாபு சார் இஷ்யூவில் பத்திரிகை சகோதரர்களை அடித்தார்கள் என்று சொல்கிறார்கள். எனக்கு மோகன் பாபு சார் ஆண்டுகளாக தெரியும். நான் என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கும் அவர் மகனுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை அது. அந்த மகனுக்கும் அவருக்கும் உள்ள பிரச்சனை இல்லை. மோகன் பாபு மகன் வந்து அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு உரிமை இருக்குது. கதவை தள்ளிட்டு அப்பாட்ட போய் திருப்பி என்ன பிரச்சனை அப்படின்னு திருப்பி நான் சால்வ் பண்ணுறாரோ இல்லை வேண்டும் இல்லை நீங்கள் எதாவது என்ன அவர் என்ன கேட்டாரோ என்ன நமக்கு தெரியாது. That's a personal matter. அப்போ இந்த கதவை அவர் திறந்து கொண்டு செல்லும் போது பத்திரிகை சகோதரன் கூட போகும்போது ஓகே நீங்கள் போயிட்டீங்க, ஆனால் மோகன் பாபுக்கு எல்லாரும் பத்திரிகையாளர்கள் எப்படி தெரியும்? அவருக்கு ஏற்கனவே இருக்க எதிரிகள் இருந்து நாலஞ்சு பேர் உள்ள வந்திருந்தாங்க, எப்படி தெரியும்? ஸோ தன்னை பாதுகாப்பதுக்கு இப்படி கம்ஸ் வந்து ட்ரெஸ்பாஸ் ஆகும். ட்ரெஸ்பாஸ் வந்துச்சுன்னா ட்ரெஸ்பாஸ் பண்றதே தப்பு தானே. என் வீட்டுக்குள் நான் அனுமதியின்றி யாரும் வரக்கூடாது. அவர் வீட்டுக்குள்ள தானே போயிருக்கீங்க, வெளியே வச்சு பண்ணியிருந்தா குற்றமா இருந்துக்கலாம். ஸோ இது வந்து நம்ம இந்த அங்கே இருக்கிற சுதீர் பாபு கமிஷனர் அவர்கள் கொஞ்சம் சற்று அதை வந்து பார்த்து நிதானமாக செயல்பட வேண்டும்.